அனைவருக்கும் வணக்கம். Amudham tarot சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது ஸ்பிரிச்சுவல் சாவி. ஸோ இன்றைக்கி ரொம்ப அழகான ரீடிங் தான், டீப் லவ் பற்றி. ஸோ நம்ம லவ்வோட ஒரு கார்னர் சைடு பார்த்துருப்போம். ஆனால் எல்லா பக்கமும் அந்த டீப் லவ்வுக்கான விஷயங்கள், கைடன்ஸ் இல்லை மெசேஜ் என்ன கிடைக்குதுன்னு சொல்லி பார்க்கறது தான் இந்த ரீடிங். ஸோ ஆஸ் யூஷுவல் ரெண்டு செட் பைல் கார்டு பார்க்க போகிறோம். ஸோ செட் 1, செட் 2 உங்களுக்கு என்ன சூஸ் பண்ணணும்னு சொல்லி தோணுதோ ரொம்ப டீப்பாக காமாக யோசித்து முடிவு பண்ணிக்கோங்க. ஸோ இது டிவைன் அபண்டன்ஸ் கார்டு. ஸோ இது ஸ்பெஷல் மெசேஜாக லாஸ்ட்டில் தான் அந்த ரீடிங் பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ நம்ம டீப் லவ்க்கான கார்டு ஷஃபிள் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு ஒரு செட் கார்டுக்கு ரெண்டு ரெண்டு எடுப்போம். ஸோ உங்கள் லவ்வுக்கு என்ன கைடன்ஸ் கிடைக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். Set 1 and set 2. Okay, set 1 பார்ப்போம். ஸோ செட் 2 எப்படி எடுத்து வச்சுட்டு அதே மாதிரி டிவைன் அபண்டன்ஸ் கார்டு லாஸ்ட்டாக பார்ப்போம். ஸோ வாவ், அன்கண்டிஷ்னல். அன்கண்டிஷ்னல் சொல்லும்போது நீங்கள் அந்த அன்பு எல்லையற்றதாக அவங்களுக்கு கொடுக்கணும். ஆனால் எந்த எக்ஸ்பெக்டேஷன் இல்லாமல் கொடுக்கணும். உங்களுக்கு நீங்கள் கொடுக்க போகிற அன்பு எந்த வகையிலையாவது திரும்பி கிடைச்சிரும் அப்படின்ற எக்ஸ்பெக்டேஷன் இல்லாமல் ரொம்ப உண்மையாக உன்னதமாக கிடைக்கிற அன்பு உங்களை விட்டு போகாது. அது என்றைக்குமே உங்கள் கூட அவ்வளோ அழகாக ட்ராவல் ஆகும். செகண்ட் கார்டு பார்த்திங்கன்னா லாங்குவேஜ். ஸோ உங்களுக்கு அந்த என்ன சொல்கிறது, நம்ம சோலை கனெக்ட் ஆகிற ஒரு லாங்குவேஜ் ஒன்று இருக்குது. அதுதான் உயிரோட ஆழத்தில் போய் கலக்கிற அந்த விஷயம் இல்லையா? ஸோ அது வந்து பெரும்பாலும் மொழி தேவையில்லை. அந்த உயிரும் உயிரும் பேசுகிற மொழியே வந்து புதுசாகவே உருவாக்கிக்கும். நீங்கள் எங்கே இருந்தாலும் எப்படி இருந்தாலும் கடல் தாண்டி இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒன்றுனா அவங்களுக்கு அது இன்ட்யூஷனாக தோன்ற அந்த விஷயங்களும் சரி, அவ்வளோ அழகாக இருக்கும் இல்லையா? ஸோ வாவ், டீப்பிங், இதுவும் ஆழமான தேடல். ஆனால் இது வந்து வேறு மாதிரி சொல்கிறாங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வாழ்நாள் ஃபுல்லாக இந்த பூமியில் வாழ்கிற அந்த காலகட்டம் வரையும் நீங்கள் பழைய ஆன்மாவாக இருந்தால் இந்த பூமி வாழ்க்கை உங்களுக்கு பிடிக்காது. இது ஸ்பிரிச்சுவல் மீனிங். ஸோ அந்த பற்று இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம எங்கேருந்து வந்தோமோ அங்கேயே போய் இந்த லைஃப்பை முடிக்கணும் அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட ரொம்ப டீப்பாக சரணடைகிறது தான் இந்த கார்டு வந்து சொல்கிறாங்க. ஸோ இங்கே பிளாக் கேட் அப்படின்னு இருக்கிறதால தப்பாக எடுத்துக்கக்கூடாது. அதில் பட்டர்ஃப்ளை இருக்குது பாருங்கள். ஸோ அந்த சேஞ்சஸ், நீங்கள் எதுக்காக வந்தீங்களோ அந்த வேலை, ஒரு வேளை நீங்கள் ஒரு உயிரை உங்களுக்கு நேசித்த உயிர் கூட வாழ்ந்து முடித்து நீங்கள் மறுபடியும் போய் இறைக்கிட்ட கலக்கணும் அப்படின்றது உங்கள் சோலோட பர்பஸாக இருந்துச்சுன்னா அது நிச்சயமாக நடக்கும். ஸோ இந்த கார்டு ரெசினேட் ஆச்சுன்னா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா தவிர்த்துருங்க. Thank you guys.
ஓகே, இப்போ செட் 2க்கான கார்டு என்ன சொல்? வாவ். ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு பின்னி பிணைந்த வளர்ச்சி. அதாவது இந்த மரத்தை நம்ம வெட்டி பார்த்தோம்னா அதில் அந்த வளையம் வளையமாக வர அந்த விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருஷமுமே சரி உங்களோட பிணைப்பு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ரொம்ப டீப்பாக கனெக்ட் ஆகிட்டுருக்கு. ஸோ உங்களுக்குன்னு ஒதுக்கப்பட்ட அந்த பகிரப்பட்ட நேரத்தில் வந்து உங்கள் ஆழ் மனசில் உங்கள் காதல் பற்றியும் உங்கள் அன்பு பற்றியும் நீங்கள் வந்து ரொம்ப மனசை விட்டு பேசுகிறது குறிக்குது. ஸோ இந்த கார்டு பார்த்தீங்கன்னா ஒரு அலைகளோட எழுச்சிலையும் சரி, அதே சமயம் எவ்வளோ வீழ்ச்சியாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து ஒன்றா பயணம் பண்ணணும். இப்போ இந்த போட்டு பார்த்திங்கன்னா காற்று இல்லாமல் பயணம் பண்ண முடியாது, அட் the same time அலைகள் இல்லாமலும் பயணம் பண்ண முடியாது. ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் இல்லாமல் அந்த வாழ்க்கை வந்து நகராது அப்படின்றது தான் சொல்கிறாங்க. ஸோ உங்கள் காதலோட ஆழம் வந்து நீங்கள் ரொம்ப பகிர்ந்துக்கணும். கிடைக்கிற நேரத்தெல்லாம் மனசை விட்டு பகிரும்போது உங்கள் காதல் இன்னும் ஆழமானதாக அப்படின்னு சொல்லி உங்களுக்கே புரிய வரும். ஸோ அந்த உயிரோட நெகிழ்ச்சியெலாம் நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க. ஸோ உங்களுக்கான டிவைன் அபண்டன்ஸ் கார்டு என்ன சொல்ல வராங்கன்னு சொல்லி பார்ப்போம். கிரவுண்டட். யா, இப்போ பூமியில் வந்து நிறைய விலங்குகள்லாம் இருக்குது. ஸோ அந்த உயிரினங்கள்லாம் வந்து பரிணாம வளர்ச்சி அடைந்து பல உயிரினங்கள் வழக்கமாக பார்த்திங்கன்னா மக்களோட மகிழ்ச்சிக்குன்னே இருக்கும். ஸோ அது வந்து அதோட கண்ணியத்தையும் சரி அதோட தைரியத்தையோடவே வாழ்ந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ இந்த கார்டு உங்களுக்கு என்னென்னா, நீங்கள் என்ன நிலையில் இருந்தாலும் சரி, உங்கள் காதல் எவ்வளவு புனிதமானதாக இருந்தாலும் சரி, உங்கள் அன்பின் வெளிப்பாடு எப்போவுமே ரொம்ப சமமாக இருக்கணும். நீங்கள் நான் பெரியவன் நீ சின்னவ இந்த மாதிரி பாகுபாடுகள்லாம் இல்லாமல் சமநிலையாக கொண்டு போங்க. ஓகே, செட் 2 கார்டு ரெசனேட் ஆகிறவங்க எடுத்துக்கோங்க. Thank you.